ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புரட்டாசி 2வது சனிக்கு 3 சூப்பரான சங்கு கோலம் போட்டிருக்கேன். கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம வியாழக்கிழமை வந்த கமெண்ட்ஸும் படிக்கலை, நேற்று வெள்ளிக்கிழமைக்கு போட்ட வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கலை. ஸோ ஃபஸ்ட்டு வியாழக்கிழமைக்கான கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அருமையாக உள்ளதுன்னு நிறைய ஹார்ட்டும் குட் நைட் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஷவரும் கொடுத்துருக்காங்க. Hi Amudha sister, very good morning, thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. கொஞ்ச நாளாக ஃபஸ்ட்டு கமெண்ட் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். Super, thank you so much. அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான். Ammu Kolam அழகோ அழகுன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்து நம்ம காயத்ரி சிஸ்டர் தான். குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டு ரோஸ் ஃப்ளவர்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர், இரண்டு கோலமும் அழகோ அழகு அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அப்புறம் எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் நானும் அன்பான ஹார்ட்டு கொடுக்குறேன். Thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு சிஸ்டர்ஸ். அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். இரண்டு கோலம் சூப்பர் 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 அக்கா அப்படின்னு சொல்லி பர்பிள் ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் ரெட் ஹார்ட்டும் கொடுத்து குட் நைட் சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. அடுத்து சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து சரஸ்வதி சிஸ்டர் தான். சிம்பிளி சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் குட் நைட் மான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Saraswathi sister. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். அடுத்தது சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடியிலேருந்து தான். ஹாய் அக்கா, இரண்டு கோலமும் அழகா இருக்கிறது அக்கா அப்படின்னு சொல்லி எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 5-6 லைனுக்கு எல்லா கலர் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you thank you so much surprised flamingos ஐடிக்கு. ராஜேஸ்வரி சிஸ்டர் தானே, பேரு தான் மறந்துட்டேன் சிஸ்டர். ராஜேஸ்வரி சிஸ்டரா கரெக்டாக சொல்லிட்டேனான்னு சொல்லுங்கள் இந்த வீடியோவில். Thank you so much. நானும் என்னோட கலர்ஃபுல்லான ஹார்ட் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், வந்துருச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much sister. அடுத்தது காயத்ரி சிஸ்டர் தான். சூப்பர் அக்கா, இரண்டு கோலமும் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. ஹாய் how are யூன்னு கேட்டிருக்காங்க. நான் ரொம்பவே நல்லா இருக்கேன் காயத்ரி சிஸ்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? அடுத்து கவிதா சிஸ்டர் தான். கோலம் சூப்பர் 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 சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான். அம்மு அருமை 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 சூப்பர் கோலம், ரொம்ப அழகா இருக்கு இரண்டு கோலமும் அப்படின்னு சொல்லி 3 லைனுக்கு ரெட் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து அம்பாள் ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க.
அடுத்ததாக ஆதிரன் சாய் சுமதி ஐடிலேருந்து அம்மு நீங்கள் போட்ட 2 கோலங்களும் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு, ரோஸ் ஃப்ளவர், நிறைய சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர்ஃபுல்லாக ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்து மணிமேகலை சிஸ்டர் தான் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து முத்துலக்ஷ்மி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Muthulakshmi sister. அடுத்து யோகவதி சிஸ்டர் தான் ஹாய் சிஸ்டர் ஹவ்வாரின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. ஹாய் யோகவதி சிஸ்டர், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? அடுத்ததும் நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் அம்மு கோலம் அழகோ அழகுன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா ஜமுனா ராஜா அப்படின்ற ஐடியிலேருந்து ஜமுனா சிஸ்டர் தான் அம்மு நீங்கள் போடுற 2 கோலமும் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Jamuna sister. அடுத்ததா சோனியா ரமேஷ் சைட்லேருந்து சோனியா சிஸ்டர் தான் hi Ammu, how are you? உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள்? கொஞ்சம் நாளாக உங்கள் கோலத்தை பார்க்க முடியவில்லை, வெரி சாரி. இன்று போட்ட 2 கோலமும் கலர்ஃபுல், குட் நைட்ஸ்ன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் நிறைய ஷவரும் கொடுத்துருக்காங்க. ஹாய் சோனியா சிஸ்டர், நாங்கள் எல்லாருமே நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால் சரியாக கோலம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உடம்பு சரியாயிடுச்சா சோனியா சிஸ்டர்? உடம்பு சரியானதும் கோலம் பாருங்கள். Thank you so much Sonia sister, உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. உங்கள் சப்போர்ட்லாம் இப்படி கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததும் அம்பாள் ஐடியிலேருந்து ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ambal sister. வியாழக்கிழமை கோலத்துக்கான கமெண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ நேற்று வெள்ளிக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க சிஸ்டர்ஸ். கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டீங்களா? கொடுக்கலன்னா கொடுத்துட்டு நான் படிக்கிற கமெண்ட்ஸை கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக ஆதிரன் சாய் சுமதி சிஸ்டர் தான். ஹாய் அம்மு சிஸ்டர், நீங்கள் போடுற கோலம் எல்லா கோலங்களும் சூப்பராகவும் அருமையாகவும் செம்மையாகவும் இருக்குது சிஸ்டர். நீங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? I like you Ammu சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் செம்பருத்தி பூ அப்புறம் ரோஸ் ஃப்ளவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம் சிஸ்டர். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எல்லா சிஸ்டர்ஸும் எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு இந்த நம்ம நல்லா இருக்கோமான்னு கேட்கறதுக்காகவாவது நமக்கு ஆள் இருக்கணும்ல அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னை எவ்வளோ சிஸ்டர்ஸ் அக்கறையாக எப்படி இருக்கீங்க, ஒரு நாள் கமெண்ட் படிக்கலைனாலும் என்னாச்சு சிஸ்டர்ஸ் உங்கள் வாய்ஸை மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் கேட்குறீங்க. இதெல்லாம் கேட்கறதுக்காகவாவது நமக்கு ஆள் இருக்கணும். எனக்கு இவ்வளோ சிஸ்டர்ஸ் இருக்கீங்க, எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? எனக்கு சப்போர்ட் பண்ணுறதும் இல்லாமல் என்னை நலம் விசாரிக்கிறதுக்கும் சான்ஸே இல்லை. நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறதா இப்படி உறவுகளை கொடுத்ததுக்கு, இல்லை உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதான்னு தெரியவே இல்லை சிஸ்டர்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் எல்லாரோட அன்புக்கும். உங்களோட அன்போட நான் என்னோட பயணத்தை தொடர்ந்துருவேன். எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது சிஸ்டர். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. Thank you so much sisters. அடுத்ததாக சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து சரஸ்வதி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து தினமும் உங்கள் கோலம் போட்டே பழகிருச்சு, நன்றிம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க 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 நன்றி சரஸ்வதி சிஸ்டர். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இப்படிலாம் உங்கள் கமெண்ட்ஸ் படிக்கும்போது. Thank you so much. அடுத்து அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pattu sister. அடுத்து தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் 2 கோலமும் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்து நம்ம அன்பான சித்ரா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து சோனியா ரமேஷ் சைட்லேருந்து சோனியா சிஸ்டர் தான் வெரி பியூட்டிஃபுல் கோலம் அம்மு அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்தது தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து தான் சூப்பர் கோலம் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்து கே மகா ஐடியிலேருந்து ஹாய் அம்மு செம்ம அழகு இவர் கோலம் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்து ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Maha sister. அடுத்து மந்திரமூர்த்தி அப்படின்ற ஐடியிலேருந்து தான் அன்புள்ளம் கொண்ட அம்முவே எங்களுக்காக ஆசையாய் கோலம் போட்டாயே, உன் கோலத்தை பார்க்க கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க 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 நன்றி மந்திரமூர்த்தி ஐடிக்கு. இது யாருன்னு இன்னொரு கமெண்ட் வரும், அப்போ எல்லா சிஸ்டர்ஸும் தெரிஞ்சுப்பீங்க. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்தது சர்ப்ரைஸ்டு ஃப்ளமிங்கோஸ் ஐடியிலேருந்து தான் ஹாய் அம்மு அக்கா, நீங்கள் போடுற கோலம் எல்லா கோலங்களும் சூப்பராகவும் அருமையாகவும் செம்மையாகவும் இருக்குக்கா அப்படின்னு சொல்லி எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rajeswari sister. அப்படி தான் கண்டுபிடிச்சிட்டேன். எதுக்கும் கரெக்டானு எனக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் அப்படியே ஃபாலோ பண்ணிப்பேன். Thank you so much. அடுத்து காயத்ரி சிஸ்டர் தான் good night good morning super அக்கான்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. நம்ம உமா சிஸ்டர் என்ன பாட்டோட வந்திருக்காங்க தெரியுமா? நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன், காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடைக்க நான் தான் விரும்புறேன், நெடுங்காலம் நான் புரிஞ்ச தவத்தால நீ கிடைச்ச, பசும்பொன்ன பித்தளையா தவறாக நான் நினைச்சேன், நேரில் வந்த அம்முவே 2 கோலமும் பியூட்டிஃபுல்னு 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. எதுக்காக இந்த பாட்டு? நீங்கள் வந்து என் மேலே கோமா இருக்கீங்களா சிஸ்டர்லாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸ் படிக்கலன்னு. ஆனால் அப்புறமா உண்மை புரிஞ்சிருக்கும், அதனால இந்த கமெண்ட்டா. ஆனால் அவங்க பாட்டு செலெக்ஷன்லாம் வேற லெவலில் உமா சிஸ்டர். அப்புறம் அந்த மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்து மெசேஜ் பண்ணுறது நீங்கள் தானே, கண்டுபிடிச்சிட்டேன்.
Thank you so much Uma sister. Manimekalai sister தான் அடுத்ததாக ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான். சூப்பர் சூப்பர் அக்கா, மிகவும் அருமையான கோலங்கள், உங்கள் வாய்ஸ் மிஸ் you அக்கா அப்படின்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. பர்பிள் ஹார்ட்டும் கிளாப்பும் கொடுத்துருக்காங்க. ஆமாம் ரம்யா சிஸ்டர், ரெண்டு பேருக்கு பசங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஃபீவர், எக்ஸாம் வேறு நடந்துட்டுருக்கு. ஸோ அவங்கள கேர் பண்ணிக்கிட்டே இருந்ததில் எனக்கு வேறு எந்த வேலையுமே புரியல. அவங்களுக்கு சரியானா போதும் அப்படின்ற மாதிரி. ஆனால் சரி வீடியோ அப்லோட் பண்ணியே ஆகணும்னு தான் நைட்டு அப்லோட் பண்ணேன். அதனால தான் என்னோடய வாய்ஸ் கொடுக்க முடியல சிஸ்டர். அடுத்ததாக சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து தான் சூப்பர் சிம்பிளும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister. அடுத்து மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்து தான் ஹாய் அம்மு சிஸ்டர், நலமா? நான் வேற சிஸ்டர். உமா சிஸ்டர் அம்மா, உமா சிஸ்டர் அம்மா, உங்களுக்கு கமெண்ட் பாட்டால் அனுப்புறது நான் தான். இது என் வீட்டுக்காரர் ஐடி. உமா சிஸ்டர், நீங்கள் தான் பாட்டால் அனுப்புற. இந்த மந்திரமூர்த்தி ஐடி வந்து உங்களோட ஹஸ்பண்ட் ஐடியா? எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி இந்த வீடியோவுக்கு கீழே சொல்லுங்கள். நான் அப்படி தான் புரிஞ்சிருக்கேன். ஆனால் இதில் வந்து உமா சிஸ்டர் அம்மா அப்படின்ற மாதிரி ஏதோ வந்திருக்கா, அதுதான் என்னன்னு எனக்கு புரியலை. அவ்வளோதான், வெள்ளிக்கிழமை கமெண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு சிஸ்டர்ஸ். கோலத்துக்கு லைக் கொடுத்துட்டு இந்த 3 சங்கு கோலமும் எப்படி இருக்குது, எந்த கோலம் போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் சிஸ்டர்ஸ். ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.